திருவார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இன்றைய தியானத்திற்குரிய தலைப்பு அன்றன்றுள்ள அப்பம், அவர் டெய்லி பிரெட். சங்கீதம் 1, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பகுதி. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அப்படியே சங்கீதம் 119 49ஆம் வசனம் முதல் 56ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். முடிந்தால் சங்கீதம் 119 முழுவதையும் நீங்கள் வாசியுங்கள். அதிலே உள்ள அத்தனை வசனங்களும் 176 வசனங்களும் தேவனுடைய திருவார்த்தையை பற்றியவை. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அகந்தைக்காரர் என்னை மிகவும் பரியாசம் பண்ணியும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை. கர்த்தாவே, ஆதி முதலான உமது நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன். உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின. கர்த்தாவே, ராக்காலத்திலே உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்கிறேன். நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது. இன்றைய மனப்பாட வசனம் சங்கீதம் 119:97. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். Oh, how I love your law. I meditate on it all day long. மேசை கரண்டி அளவு, டேபிள் ஸ்பூன் என்று சொல்லுவோமே, மேசை கரண்டி அளவு தேன் தயாரிப்பதற்கு ஒரு தேனி 4200 தடவைகள் மலர்களுக்கு சென்று வருகிறதாம். நாள் ஒன்றிற்கு அது ஏறத்தாழ 100 தடவை வெளியே போய் வருமா.
ஒவ்வொரு தடவிலையும் அது சுற்றும் நேரம் கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள். அப்படியானால் தேன் எடுக்கும் பூக்கள் குறைந்தது 400 எடுக்குமா? 400 பூக்களை போய்விட்டு பார்த்து வந்தால்தான் ஒரு மேசைக்கரண்டி அளவு தேன் நமக்கு கிடைக்குமா? டே அப்பா, எடுத்துக்காட்டுகள் தொகுக்கப்பட்டுள்ள நூல் ஒன்றில் ஒரு முறை நான் இதை வாசித்தேன். இந்த தகவல் என் கண்களில் விழுந்த பொழுது எனது மனது உடனே பைபிளை பற்றி சிந்திக்கலாயிற்று. பரிசுத்த வேதம் தேனுக்கும் தேன் கூட்டிற்கும் ஒப்பிடப்பட்டுள்ளது. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளாக இந்த வேதம் எழுதப்பட்டது. பங்கு பங்காய் வகை வகையாய் கடவுள் பேசினார். அவர் தமது திரு சித்தத்தையும் தமது வழிகளையும் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்று வெளிப்படுத்தினார். இரவோடு இரவாக எழுதி மறுநாள் காலையில் வெளிப்படும் செய்தித்தாளை போல இந்த திருமறை உருவாக்கப்படவில்லை. தமது புத்தகத்தை கடவுள் அவசர அவசரமாயும் எழுதவில்லை. திருமறையில் நமக்கு பிடிப்பும் அறிவும் குறைவாயிருப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? பொறுமையின்மை. அவசர அவசரமாக படித்து ஏதாவது கிடைத்து விடாதா என்று நாம் நினைக்கிறோம். திருமறை தியானம் என்று வரும் பொழுது இன்றைய தலைமுறை முந்தைய தலைமுறைகளை விட அதிகம் அவசரப்படுகிறது. ஏனென்றால் இப்பொழுது நமக்கு திடீர் சமையல், அவசர உணவு, ஃபாஸ்ட் ஃபுட், இன்ஸ்டன்ட் எவ்ரி திங் என்று இருக்கிறதுனாலே அதே மனப்பான்மையை வேதவசன தியானத்திற்கும் நாம் எடுத்துச் சொல்கிறோம். அநேக சபைகளிலே விசுவாசிகள் தங்கள் வருமானத்திலே 10ல் 1 கட்டாயம் கர்த்தருக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஞாயிறு விட்டு அடுத்த ஞாயிறு பிரசங்கித்துக் கொண்டே இருப்பார்கள். நல்லதுதான். ஆனால் நமது நேரத்தில், நமது தனத்தில் என்று சொல்லுகிறோம், நம்முடைய சம்பளத்தில், நம்முடைய பணத்தில், ஆனால் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற தருணத்தில், நம்முடைய நேரத்தில் 10ல் 1 விட்டு விடுங்கள். 20ல் 1 ஆகிய ஒரு மணி நேரத்தையாவது வேறு காரியங்களிலே ஈடுபடாமல் அவசரப்படாமல் திருவசன தியானத்தில் செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி சபை போதகர்மாரோ பிரசங்கிமாரோ சொல்ல நான் அதிகம் கேள்விப்படவில்லை. ஏன் அப்படி? நம்முடைய ஆன்மீக உணவை உட்கொள்வதிலே நாம் ஏன் அந்த பாரபட்சம்? காலையிலே சாப்பிடுகிறோம், மத்தியானம் சாப்பிடுகிறோம், ராத்திரி சாப்பிடுகிறோம், இடையிலே சாப்பிடுகிறோம். இந்த சாப்பாட்டிற்காக 8 மணி நேரம் சம்பாதிக்கிறோம். இதையெல்லாம் இந்த அரைஜான் வயிற்றுக்காக.
ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் என்றைக்கும் நம்முடைய ஆன்மாவிற்கு தேவையான அந்த ஆன்மீக உணவை எடுத்துக்கொள்ள 24 மணி நேரம் ஆண்டவர் கொடுத்தாரு. அதுல 20லும் ஒன்றுக்கும் குறைவான ஒரு மணி நேரமாவது நாம் செலவழிக்க கூடாதா? கானான் நாட்டை நோக்கிய இறைமக்களின் 40 ஆண்டு பாலைவன பயணத்தில் கடவுள் அவர்களுக்கு தினமும் கொடுத்த உணவுக்கு பெயர் மன்னா. அந்த மன்னா என்பது திருவசனத்திற்கு ஒரு அடையாளம், முன்னடையாளம். It is a type of the word of God. விதை போன்ற இப்பொருள், சிறிய பொருள், விமானத்திலிருந்து எரியப்படுகிற சாப்பாட்டு பொட்டலங்களைப் போல வந்து இஸ்ரவேலருக்கு முன்னால் விழவில்லை. அது அப்படியே ரெடிமேடாக சாப்பிடுவதற்கு ஒரு பாக்கெட்டாகவும் இருக்கவில்லை. மக்கள் வெளியே செல்ல வேண்டும், அதை சேகரிக்க வேண்டும், அதை இடிக்க வேண்டும், அதை மாவாக்க வேண்டும், அதை வேக வைத்து ஊத்தப்பம் போல் அவர்களை இதை சுட வேண்டும். அப்படித்தான் அவர்களை இதை சாப்பிட முடியும். அதற்கு நேரம் பிடிக்கும். ஒரு நிமிடத்தில் 2 நிமிடத்தில் அது முடியாது. அப்படியே கடவுளுடைய வார்த்தையின் முழு பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்தந்த நாளைக்கு கடவுள் நமக்கு தருகிற செய்தியை தெளிவாக நாம் வாசிக்கும் திருமறை பகுதியில் இருந்து நமக்கு கிடைக்க வேண்டுமானால் தரமான நேரத்தை, நன்றாக கவனியுங்கள், தரமான நேரத்தை, அவசர பூசை அல்ல, தரமான நேரத்தை நிதானமாக கட்டாயம் செலவிட வேண்டும். இதற்கு வேறு குறுக்கு வழியே கிடையாது. வேதத்தை தியானிக்கும் பொழுது, திருவசனங்களை எடுத்து தியானிக்க உட்காரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், உங்கள் டெலிபோன் ரிசீவரை எடுத்து கீழே வைத்து விடுங்கள். செல்போன் வைத்திருந்தால் அதை ஆஃப் செய்து விடுங்கள். ஏன்னால் ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். பிரைம் மினிஸ்டரோட பேச போகும் பொழுது போன் வந்திருக்கு சார், நான் போயிட்டு வர்றேன்னு நம்ம சொல்ல முடியாது. ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தாவோடு பேசி அவர் பேச கேட்கும் பொழுது இந்த போனு, இந்த செல்போன் இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவருக்கு முன்பாக அமெரிக்கையாக ஒரு மணி நேரம் உட்கார்ந்து வசனத்தை தியானித்து பாருங்கள். எங்கேயோ போய்விடுவீர்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை படிப்படியாக விரைவாக எங்கேயோ வளர்ந்து விடும். வாசிக்க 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 இன்னும் அதிகமாக வாசிக்க நமக்கு விருப்பம் உண்டாகும். நாகர்கோவிலை சேர்ந்த எம் சாமுவேல் அவர்கள் கீர்த்தனையிலே ஒரு அழகான பாடலை இயற்றியிருக்கிறார்கள். அதிலே ஒரு கவியை நான் வாசிக்கிறேன். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி, வாலிபர் தமக்கூன் அதுவாகும், வயோதிபர்க்கும் அது உணவாகும், பாலகர் கினிய பாலும் அதாம், படிமீ தாம் பசி தணிக்கும். எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார்கள் பாருங்க. நீங்க ஒரு யோசிக்கலாம், அடிக்கடி இந்த கீர்த்தனை பாமாலை எல்லாம் நான் சொல்கிறேன் என்று சொல்லி. இதெல்லாம் பழங்கால பாடல்கள், பழங்கால பரிசுத்தர்கள் பல மணி நேரங்கள் தேவனுடைய சமூகத்தில் இருந்து உரைநடையில் அல்ல, இன்று வெளிவருகிற பாடல்கள் எல்லாம் பெரும்பாலும் உரைநடை, அவர்கள் செய்யுள் நடையிலே அவ்வளவு அழகாக எழுதி வைத்திருக்கிறார்கள்.
சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. வாலிபர் தமக்கும் அதுவாகும், வயோதிபருக்கும் அது உணவாகும். பாலகர்க்கினிய பாலுமதாம், படிமீதாம் பசி தணிக்கும். ஆண்டவர் நமக்கு இந்த அருமையான திருவார்த்தையை கொடுத்ததற்காக, நமது மொழியிலே நாம் பிறந்ததிலிருந்து இந்த திருவசனம் நமக்கு கிடைத்ததற்காக வாழ்நாளெல்லாம் அவருக்கு நன்றி சொன்னாலும் அது போதாது. ஆண்டவரே, இந்த பைபிளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த பைபிளை நீர் எங்களுக்கு கொடுத்திராவிட்டால் உம்மை எங்களுக்கு தெரியாது, உமது குமாரனை பற்றி எங்களுக்கு தெரியாது, அவருடைய பிறப்பை பற்றி எங்களுக்கு தெரியாது, அவருடைய வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு தெரியாது, அவருடைய மரணத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது, அவர் உயிர்த்தெழுதல் எங்களுக்கு தெரியாது, அவர் திரும்ப வரப்போகிறார் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, திருச்சபையை பற்றி தெரியாது, திருச்சபை எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியாது. எல்லாமே இந்த வேத வசனத்திலிருந்துதான் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்தீர். இந்த திருவசனத்திற்காக கர்த்தாவே நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த திருவசனத்திற்காக உம்முடைய பாதங்களை நாங்கள் முத்தம் செய்கிறோம். இவ்வளவு அருமையாக நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்த அந்த திருவசனத்தை கர்த்தாவே நாங்கள் கவனியாது அலட்சியப்படுத்தாது இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட திருவசனத்திற்கு கிரமமாக நேரம் செலவழிக்காத யாராவது இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தார், கர்த்தாவே இன்றைக்கு அவர்கள் ஒரு தீர்மானம் எடுக்கட்டும். தினமும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது தனித்திருந்து எந்த ஒரு சந்தடியும் இல்லாமல் தேவனுடைய திருவார்த்தைகளை நான் தியானிப்பேன் என் தீர்மானம் எடுக்கட்டும். அப்படி தீர்மானம் எடுக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.